ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாததில்லை இலாவிட்டால் உனக்கின்ற இல்லை கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இது வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுருந்த ஒரு கொஸ்டின் அதாவது டிப்ளமோ இன் ஃபார்மசி படிக்கலாமா இந்த கோர்ஸ்க்கு என்ன மாதிரி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்குது ப்ளஸ் வந்து எலிஜிபிள் வந்து எப்படி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நான் ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன் காமர்ஸ் எடுத்திருக்கேன் என்னால் படிக்க முடியுமா அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க ஸோ இந்த மாதிரி டிப்ளமோ இன் ஃபார்மசி படிக்கலாமா வேணாமா என்ன பண்ண ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் இருக்கும் முக்கியமாக வந்து பார்த்தா பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டிப்ளமோ இன் ஃபார்மசி கோர்ஸ் நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குமா அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு விட்டு உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன் இது வந்து பார்த்தா ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஏன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி பொறுத்தவரையும் பார்த்தா ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து படிக்க முடியும் மற்ற டிப்ளமோ அதாவது டிப்ளமோ ட்ரிபிள்இஇசிஇ சிவில் இது மாதிரி நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் படிக்க முடியாது ஸோ ப்ளஸ் டூ தான் வந்து நீங்கள் படிக்க முடியும் ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ இன் ஃபார்மசி படிக்கலாமா என்ன ஓப்பன் டிமாண்டெலாம் இருக்கும் சப்போஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிஸ்னஸ் ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடு உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன் இது வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபார்மசி லைனில் ஏதாவது ஒரு நல்ல கோர்ஸ் படிக்கலாம் அந்த மாதிரி யோசிச்சுட்டு நிறைய பேருக்கு கண்டிப்பாக வந்து இந்த கோர்ஸோட டீட்டெயில் ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதிரி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக வந்து அவங்களோட கேரியர் கொடுத்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தா டிப்ளமோ இன் ஃபார்மசி இது வந்து பார்த்தா ஃபார்மசி லைனில் ஒரு பேசிக் லெவல் கோர்ஸ் அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த மெடிஷன் ஃபீல்டில் என்ன மாதிரி கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் எந்த மெடிஷன் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க இதை பற்றி பேசிக் லெவலில் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற கோர்ஸ்ஸாக டிப்ளமோ இன் ஃபார்மசி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் டிப்ளமோ ஃபார்மசி பொறுத்தவரையும் பார்த்தா டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ்ஸாக உங்களுக்கு இப்போலாம் நிறைய இன்ஸ்டியூட்டில் இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி எலிஜிபில் வேணும் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா பிளஸ் ஒன் பிளஸ்ல சயின்ஸ் லெலென்ட்டான குரூப் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஏன் பாத்தா இந்த இடத்துல நிறைய ஸ்டூடண்ட்ஸ் நார்ட்ஸ் எடுத்திருக்கேன் காமர்ஸ் எடுத்திருக்கேன் என்னால் டிப்ளமோ இன் ஃபார்மஸி படிக்க முடியுமா அந்த மாதிரி கேக்குறாங்க மோஸ்ட்லி அந்த மாதிரிலாம் எந்த காலேஜ்லயுமே அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்க சயின்ஸ் எலெவன்ட்டான குரூப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா சயின்ஸ் அப்படின்னா நீங்க பிசிஸ் செமிஸ்டிங் மேக்ஸ் பயாலஜி எடுத்துக்கலாம் பிசியல் செமஸ்டி மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிலாம் வந்து பாத்தோம்னா பிசஸ் செமஸ்டிங் பாட்டினி ஜாலஜி அப்படிங்கிற ப்யூர் சயின்ஸ் எடுத்துக்கலாம் அப்படி எல்லாம் வந்து பார்த்தோம்னா பிசிஸ் செமிஸ்டிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயாலஜி இந்த மாதிரி குரூப் கூட அவைலபிளாக இருக்குது ஸோ இந்த மாதிரியான குரூப்பில் எது வேணாலும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் ஸோ ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ஸில் சயின்ஸ் ரெலவெண்ட்டான ஒரு குரூப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த கோர்ஸ் எதை பற்றி எது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி ஃபார்மஸி ரெலவெண்ட்டான கோர்ஸாக உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தா என்ன மாதிரியான மெடிஷன் என்ன மாதிரியான டிசீஸ் யூஸ் பண்ணுறாங்க ப்ளஸ் வந்து பார்த்தா அந்த ஃபார்மஸியில் என்ன மாதிரியான கெமிக்கல் சால்ட் யூஸ் பண்ணுறாங்க அதோட காம்போசிஷன் இதை பற்றி படிக்கிற ஒரு தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கல் இது ரெலவெண்ட்டாக தான் வந்து உங்களுக்கு சிலபஸ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கோர்ஸோட ஃபீஸ் எவ்வளோ இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கோர்ஸோட ஃபீஸ் நீங்கள் எந்த காலேஜ் ஜாயின் பண்ணிங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் பர் இயர்க்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ இதுவும் நீங்கள் எந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணிங்க அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தா முன்னால் மெடிக்கல் காலேஜில் இந்த மாதிரியான ஃபார்மசி கோர்ஸ்லாம் கனெக்ட் பண்ணிட்டு பட் ரீசென்ட் இயர்ஸ்ல ஃபார்மசிக்குன்னு இம்பார்ட்டன்ட் கொடுத்தே நிறைய காலேஜ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு ஸோ அந்த மாதிரியான காலேஜில் என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து அவைலபிளாக இருக்கும் இது மட்டும் இல்லாமல் I'll ஆஃப் ஃபார்மசி அதாவது ஃபோர் இயர்ஸ்க்கான பேச்சலர் ஆஃப் ஃபார்மசி அப்படிங்கிற கோர்ஸ் அவைலபிளாக இருக்கும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபார்ம் டி அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ஃபார்ம் டி அப்படின்னா டாக்டரேட் இன் ஃபார்மசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இது வந்து பார்த்தா ஒரு மெடிக்கல் ஃபீல்டு மாதிரியான கோர்ஸாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஆகும் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் பேருக்கு முன்னாடி டாக்டர் அப்படின்னு போட்டுக்கிறாங்களோ நீங்கள் ஃபார்ம் டி கோர்ஸ் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பேருக்கு முன்னாடி டாக்டர் அப்படின்னு வந்து போட்டுக்கலாம் ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஒன்று டிப்ளமோ ஃபார்மசி இது மட்டும் இல்லாமல் பேச்சலர் ஃபார்மசி ஃபார்மசிசி அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் டி கோர்ஸ் ஃபார்மசி ரெலவென்ட்டான ஒரு யூஜி கோர்ஸ் அப்படின்னா இந்த மாதிரியான கோர்ஸ் தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு நீங்கள் டிப்ளமோ ஃபார்மசி முடிச்சுட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அடுத்து பேச்சலால் ஃபார்மசி படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டா கூட அடுத்து வந்து லேட்டர்னிட்டி ஆப்ஷனில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் நீங்கள் பேச்சல் ஆஃப் ஃபார்மசி கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டாக்டரேட் இன் ஃபார்மசி அதாவது ஃபார்ம் டி கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் லேட்டர்னிட்டியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் இதோட சிலபஸ் எப்படி இருக்கும் இந்த கோர்ஸோட சிலபஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஒரு ஆவரேஜாக என்னென்ன மாதிரியான பேப்பர் வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக ஃபார்மசி ரிலவென்ட்டான தியரி அண்ட் ப்ராக்டிகலுக்கு இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி ஃபார்மசினா என்னது பேராமெடிக்கல் ஹெமிஸ்ட்ரினா என்னது இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பயோ ஹெமிஸ்ட்ரி ரிலவென்ட்டாக கிளினிக்கல் சைக்காலஜி ரிலவென்ட்டான டாபிக் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் எஜுகேஷன் அண்டு கம்யூனிட்டியோட ஃபார்மசி ரெலவென்ட்டான டாபிக்ஸ் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸ் ஸ்டோர்னா என்னது அது மட்டும் இல்லாமல் இல்லாம பிசினஸ் மேனேஜ்மெண்ட்னா என்னது பிளஸ் வந்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் அண்ட் கிளினிக்கல் ஃபார்மசினா என்னது ஆன்டிபயாட்டிக்ஸ் பத்தி இந்த மாதிரி டாபிக் எல்லாம் சிலபஸ்ல இருந்து உங்களுக்கு கவர் பண்ணிருப்பாங்க முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒரு மெடிஷன் அதோட யூஸ் அந்த மெடிஷனை எப்படி மேனுபேக்சரிங் பண்றாங்க அதுக்கு என்ன மாதிரியான அந்த கெமிக்கல் சால்ட்லாம் யூஸ் பண்றாங்க அதை பத்தி ஒரு நல்ல ஒரு பேசிக் நாலேஜ் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா இதுவே நீங்க பேச்சுலர் ஆஃப் பார்மசி படிக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு டெப்த் நாலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு பட் இது பேசிக் லெவல் கோர்ஸ் அது மட்டும் இல்லாம ரெண்டு வருஷத்துக்கான கோர்ஸ் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து பேசிக்கா வந்து ஒரு மெடிஷனோட யூஸ் பிளஸ் வந்து அந்த மெடிசன்ல என்ன மரன்னு ஹெமிக்கல் சோட்லாம் யூஸ் பண்றாங்க அது லவென்ட்டான தியரி ப்ளஸ் ப்ராக்டிகல் வந்து சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ் வரையும் பார்த்தோம்னா ப்ரைவேட் கிளினிக்கில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை ப்ரைவேட்லேயே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை சின்ன சின்ன நர்சிங் ஹோமில் கூட வந்து பார்த்தா மெடிக்கல் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் அங்கே கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை நீங்கள் இந்த மெடிக்கல் ரெப் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் மெடிக்கல் பொறுத்த வரையும் பார்த்தா டிப்ளமோ ஃபார்மஸியோட நிறைய இடத்துல பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி படித்தவங்களுக்கு இம்பார்டன்ஸ் வந்து இருக்காங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் இந்த மெடிக்கல் லைனில் ஹோல்சேல் ஷாப்ஸ் ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்கும் அங்கேயெல்லாம் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு சப்போஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அங்கே வேணால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு இது மட்டும் வந்து பார்த்தோம்னா இந்த மெடிஷனில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது மட்டும் மெடிஷன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற இடம் இந்த மாதிரியான மெடிசன் லைனில் எல்லா ஃபீல்டுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் லெவல் போஸ்டிங் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான கோர்ஸ் பண்ணவங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் உடனே உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் இந்த மாதிரி ட்ரைனிங் இருக்கும் உங்களுக்கு டேஸ் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்ல முடியாது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு ஸோ அந்த ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பேராமெடிக்க கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்து வந்து பார்த்தோம்னா ரிஜிஸ்டர் ஃபே பேராம்ட் அப்படிங்கிற வந்து பார்த்தா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஓனாக வந்து மெடிக்கல் ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படி அப்படின்னா இந்த ஹோல்சேல் ஷாப் அது மட்டும் இல்லாமல் இந்த மெனுஃபேக்ச்சரிங் யூனிட் இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு பட் இதுல வந்து சில ப்ராசஸ் இருக்கும் அந்த ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணி அந்த மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் அந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் இந்த மாதிரியான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் மெடிக்கல் ஷாப் இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து பார்த்தா கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஃபார்மசி பேஸ் பண்ணால் ஒரு பேசிக் லெவல் கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த டிப்ளமோ இன் இன்ஃபார்மசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் சப்போஸ் நீங்கள் மெடிக்கல் ஷாப்லாம் ஓப்பன் பண்ணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா டிப்ளமோ லைனில் ஃபார்மசி லைனில் ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நிறைய பேருக்கு டூ இயர்ஸ்க்கான டிப்ளமோ இன் இன்ஃபார்மசி இந்த கோர்ஸோட டீட்டெயில் எலிஜிபிலிட்டி எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது ப்ளஸ் சிலபஸ் இந்த மாதிரினா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்